P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. எண்பது தொண்ணூறு காலகட்டத்தில் சம்பளங்கள் அதிகமாக வாங்கிய நடிகர்கள் வரிசை பட்டியல் தான் பார்க்க போகிறோம். யார் முதலிடம், இரண்டாயிரம், மூன்றாயிரம் தான் நம்ம வரிசையாக நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். குறிப்பாக ஆக்ஷன் ஹீரோவுக்கு ஒரு சம்பளம் கொடுத்துருப்பாங்க, மற்றபடி இருக்கவங்களுக்குலாம் ஒரு ஒரு சம்பளம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தரமான சம்பளங்கள் தான் கொடுக்கப்பட்டது. எண்பது தொண்ணூறில் அதிக சம்பளம் வாங்கி முதலிடத்தை பிடிக்க போகிற நடிகர் யாருன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் குறிப்பாக என்னென்ன சம்பளம் வாங்கியிருக்காங்கன்னு அந்த சம்பள பட்டியல் நான் வெளியிடுறேன். மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்கள் நிறைய திரைப்படங்கள், கரகாட்டக்காரன் மற்றும் பல திரைப்படங்கள் நடிச்சிருக்கிறாரு. இவரோட சம்பளமாக இவ்வளவான்னு உங்களுக்கே வியக்க வைக்கும். நாலு லட்சம் தான் இவர் சம்பளம் வாங்கியிருக்கிறாரு. அந்த தொண்ணூறு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல வெற்றி திரைப்படங்கள்லாம் கொடுத்துருக்கிறாரு. இவர் திரைப்படங்கள் மிக அருமையாக இருக்கும். இவர் வாங்கிய சம்பளம் நாலு லட்சம். அடுத்த நடிகரான நக்கல் நையாண்டி கவுண்டமணி அவர்கள் காமெடியிலும் கலக்கி வந்தவர், ஹீரோவும் பல படங்களில் நடிச்சிருக்கிறாரு. இவர் நடித்து வாங்கிய சம்பளங்களை பார்த்தீங்கன்னா அப்போ நாலு லட்சம் சம்பளம் தான் அந்த காலகட்டத்தில் வாங்கியிருக்கிறாரு. எண்பது தொண்ணூறு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இவர் வாங்கிய சம்பளம் கவுண்டமணி அவர்கள் நாலு லட்சம் வாங்கியிருக்கிறாரு. அடுத்த நடிகரான பாண்டியராஜன், இவர் வந்து அசிஸ்டன்ட் இயக்குனர் அந்த மாதிரி வந்து தான் கதாநாயகனாக நடிக்க ஆரம்பித்தார். இவர் வாங்கிய சம்பளமும் பார்த்தீங்கன்னா மூன்றரை லட்சம் தான் இவர் சம்பளம் வாங்கியிருக்கிறாரு. ஆரம்ப காலகட்டத்தில் எண்பது தொண்ணூறில் பார்த்தீங்கன்னா மூன்றரை நாலு லட்சம் தான் இவரோட சம்பளம். அப்ராக்சிமேட்டாக இவ்வளோ தான் வாங்கியிருக்கிறாரு. அடுத்த நடிகரான நமது இசையமைப்பாளர், பாடகர் எல்லாம் பல கோணங்கள் கொண்ட டி ராஜேந்திரன் அவர்கள், இவர் வாங்கிய சம்பளம் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் தான் சம்பளம் இவர் வாங்கியிருக்கிறாரு. இவரை பொறுத்த வரைக்கும் இசையமைப்பார், எல்லாம் இது பண்ணுவார். இவர் வாங்கிய டாப் சம்பளம் பொறுத்த வரைக்கும் முதல் சம்பளமாக இவ்வளவு அஞ்சு லட்சம். அடுத்த நடிகரான பாண்டியன், இவர் மண் வாசனை போன்ற பல வெற்றி திரைப்படங்களை, சில்வர் ஜூப்ளி படங்களையும் கொடுத்துறாரு. மிக அருமையாக இவர் நடித்த திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா எண்பது எழுபது நூறு படத்துக்கிட்ட நடிச்சிருக்கிறாரு. இவர் நடிச்சிருந்தாலும் இவர் வாங்கிய சம்பளம் பார்த்தீங்கன்னா நாலு லட்சம் தான் இவரும் சம்பளம் வாங்கியிருக்கிறாப்புல பாண்டியன். அடுத்த நடிகராக ராம்கி, ராம்கி அவர்களை பொறுத்த வரைக்குமே இணைந்த கைகள் போன்ற பல திரைப்படங்களில் வெற்றி திரைப்படங்களாக நடிச்சிருக்கிறாரு. பல சோலார் திரைப்படங்களை நடிச்சிருக்காரு. மிக அருமையான ஒரு நடிகன், ஒரு கலர்ஃபுல்லாக இன்றும் பார்த்தீங்கன்னா ஹேர் ஸ்டைல் அழகாக வச்சிருக்கக்கூடிய ஒரு தோரணையாக இருக்கும் நடிகர். இவர் வாங்கிய சம்பளம் பார்த்தீங்கன்னா நாலு லட்சம் தான் தொண்ணூறு காலகட்டத்தில். அடுத்த நடிகரான ராஜ்கிரண், மிக கட்டுமஸ்தான ஒரு உடம்பு கொண்ட ராஜ்கிரண் அவர்கள் இயக்குனர் மற்றும் எல்லா பாணியிலும் ஒரு கொண்டாடக்கூடிய ஒரு நடிகராக இருந்தார். இவர் சம்பளம் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சம் சம்பளம் வாங்கியிருக்கிறாரு. ராஜ்கிரண் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆறு லட்சம் சம்பளம். அடுத்த நடிகராகிய மோகன், மைக் மோகன், இவர் நிறைய சில்வர் ஜூப்ளியின் திரைப்படங்கள்லாம் நடிச்சிருக்காரு. ஏகப்பட்ட வெற்றி திரைப்படங்களை கொடுத்துருக்காரு. இவர் சம்பளம் எவ்வளவான்னு கேட்பீங்க. இவர் சம்பளம் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சம் தான் வாங்கியிருக்காரு. எட்டு பத்து லட்சம் இவ்வளோ தான் சம்பளம். ஏன்னா குறிப்பாக ஆக்ஷன் ஹீரோவுக்கு ஒரு சம்பளம், லவ் ஸ்டோரின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு சம்பளம். இவர் மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்திருந்தாலும் இவருக்கு கிடைக்கப்பட்ட சம்பளம் பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் தான் மைக் மோகன் அவர்களுக்கு கிடைக்கப்பட்டது.
அடுத்த நடிகராக பார்த்திபன். இவரை பொறுத்த வரைக்கும் புதிய பாதையிலிருந்து அறிமுகமானார். இவர் நடித்த திரைப்படங்களில் இவர் வாங்கிய சம்பளம் பார்த்திங்கன்னா மூன்றரை லட்சம் தான் ஆரம்பத்தில் சம்பளம் வாங்கியிருக்காரு. அதிக சம்பளம்லாம் இவருக்கு ஆரம்பத்தில் கிடையாது. இவர் வாங்கிய சம்பளங்கள் பல வெற்றி திரைப்படங்கள், பல திரைப்படங்களை வில்லங்கோணத்திலையும் நடிச்சிருக்கிறாரு. மிக அருமையான ஒரு கதாபாத்திரத்திற்கு நடிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு நடிகன் பார்த்திபன். இவர் மூன்றரை லட்சம் சம்பளம் வாங்கியிருக்கிறாரு. அடுத்த நடிகரான மிக அருமையான குடும்ப கதாபாத்திரத்தை கதைகளமாக கொண்டு நடிக்கக்கூடிய பாக்கியராஜ் அவர்கள். பாக்கியராஜ் அவர்களை இயக்குனர் மற்றும் ப்ரொடியூசர் போன்ற பல நடிகர்கள் மாதிரி உருவாக்கப்பட்டவர். இவர் சம்பளம் பார்த்தீங்கன்னா நாலு லட்சம் தான் இவரும் எண்பது தொண்ணூறு காலகட்டத்தில் வாங்கியிருக்காரு. நல்ல வெற்றி திரைப்படங்களையும் கொடுத்த ஒரு நல்ல குடும்பஸ்தான ஒரு நடிகர் பாக்கியராஜ் அவர்கள். அடுத்த நடிகராக முரளி, இதய முரளி என்று அழைக்கப்படும் இவரை பொறுத்த வரைக்கும்னா இதயம் படம் மூலம் மிக பிரபலமாக ஒரு வெற்றி கொடுத்தவர். பல திரைப்படங்களை சுந்தரால் சாவல் போன்ற பல திரைப்படங்களை வெற்றி கொடுத்திருக்கிறாரு. இவர் திரைப்படங்களுக்கு வாங்கிய சம்பளங்களை பொறுத்த வரைக்குமே நாலு லட்சம் சம்பளம் தான் வாங்கியிருக்கிறாரு இதய முரளி அவர்கள். மிக சிறந்த நடிகர், கதாபாத்திரத்துக்கு ஏற்றாற்போல் தன்னை மாற்றிக்கொண்டு நடிக்கக்கூடிய ஒரு சிறந்த நடிகராக இருந்தாலும் நாலு லட்சம் தான் சம்பளம் வாங்கியிருக்கிறாரு. அடுத்த நடிகராக நடிகர் அருண் பாண்டியன் அவர்கள். இவர் இயக்குனர் மற்றும் டைரக்டர், ப்ரொடியூசர் போன்ற பல திரைப்படங்களை இயக்கியிருக்கிறார். இவர் வாங்கிய சம்பளம் பார்த்தீங்கன்னா ரெண்டரை லட்சம் தான் ஆரம்பத்தில் இவர் வாங்கியிருக்கிறாரு. ரெண்டரை லட்சம் சம்பளம் வாங்கியிருக்காரு. நல்ல கட்டுமஸ்தான உடம்பு, ஹைட்டு வெயிட்டும் பல திரைப்படங்களை நல்லா நடிச்சிருக்கிறாரு. இவர் நடிப்பு திறமை மிக வியக்கத்தக்க அளவுக்கு இருந்திருந்தாலும் இவர் வாங்கிய சம்பளம் இரண்டரை லட்சம் தான் இவர் வாங்கியிருக்கிறாரு. அடுத்த நடிகராக ஆக்ஷன் ஹீரோ, ஆக்ஷன் கிங் என்று அழைக்கப்படும் அர்ஜுன் அவர்களோட சம்பள பட்டியலை பார்த்தீங்கன்னா அவர் வாங்கிய சம்பளங்கிற எட்டு லட்சம் தான் அவர் வாங்கியிருக்காரு. எண்பத்தொன்னுல பார்த்தீங்கன்னா எட்டு ஏழு பத்துக்குள்ளே தான் அவர் வாங்கின சம்பளம். இவர் நிறைய வெற்றி திரைப்படங்கள், ஆக்ஷன் படங்களை கொடுத்திருந்தாலும் இயக்குனர் மற்றும் ப்ரொடியூசருமான இவர் இவர் வாங்கிய சம்பளங்கள் பத்து லட்சம் தான் வாங்கியிருக்கிறாப்புல ஆக்ஷன் கிங். அடுத்த நடிகராக நமது கார்த்திக். கார்த்திக் அவர்களை சொல்லவே வேண்டாம். நவரச நாயகன் என்று அழைக்கப்படும் மிக அருமையான ஒரு நடிகர். இவர் வாங்கிய சம்பளம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்சம் இவர் வாங்கியிருக்கிறாப்புல. நவரச நாயகன் கார்த்திக் வாங்கிய சம்பளம் பொறுத்த வரைக்குமே நல்ல நகைச்சுவை கலந்த பல திரைப்படங்களில் ஆக்ஷனாகவும் நடிக்கக்கூடிய ஒரு நல்ல நடிகர். இவர் வாங்கிய சம்பளங்கள் பன்னிரெண்டு லட்சம் தான் வாங்கியிருக்கிறாரு. எண்பது தொண்ணூறு காலகட்டத்தில் பன்னெண்டு லட்சம் பன்னெண்டு லட்சம். அடுத்த நடிகராக நமது இளையதிலகம் பிரபு அவர்கள். இவர் வாங்கிய சம்பளம் என்று குறிப்பிடத்தக்க பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சம். இவர் சம்பளம் என்பது மிக அருமையாக இவருக்கும் பார்த்தீங்கன்னா சினிமா மார்க்கெட்டு எண்பது தொண்ணூறில் நல்ல வரவேற்பு. இவருக்கு கிடைக்கப்பட்ட சம்பளம் பொறுத்த வரைக்குமே பதினஞ்சு லட்சம். நல்ல ஒரு நடிகன். இவர் திரைப்படங்களிலும் பாடலும் சரி ம பல திரைப்படங்களும் ஆக்ஷனாகவும் நடிக்கக்கூடிய ஒரு நல்ல நடிகர். எண்பது தொண்ணூறு காலகட்டத்தில் மிக மிக நல்ல ஒரு வெற்றி படங்களை கொடுத்தவருக்கு பதினஞ்சு லட்சம். அடுத்த நடிகராக நமது சத்யராஜ் அவர்கள். நல்ல மக்கள் மனதில் விளங்கும் மிக அருமையான ஒரு நடிகர். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர் வழியில் பார்த்தீங்கன்னா இவரும் ஃபாலோ பண்ணக்கூடியவர். இவர் வாங்கிய சம்பளம் பார்த்தீங்கன்னா இருபது லட்சங்க. இருபது லட்சம். வில்லன், ஹீரோ என்று பல கோணத்தில் நடித்த இவர் இருபது லட்சம் வாங்கியிருக்காரு.
புரட்சி கலைஞர் கேப்டன் என்ற பல பட்டங்களை பெற்ற நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இவர் வாங்கிய சம்பளம் பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தி ரெண்டு லட்சம் சம்பளம் வாங்கியிருக்கிறாரு. இந்த பொறுத்த வரைக்குமே ஆக்ஷன் ஹீரோகளுக்கு சம்பளம் அதிகமாக வழங்கப்பட்டது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கும் ஆக்ஷன் ஹீரோ, இவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா இருபது லட்சம் சம்பளம். பல வெற்றி திரைப்படங்களை கொடுத்திருக்கிறாரு. சில்வர் ஜூப்ளி போன்ற பல ஆக்ஷன் படங்களை கொடுத்திருந்தாலும் சம்பளத்தை ஏற்றவே மாட்டார். ஆனால் இருபது லட்சம் கொடுத்ததை வாங்கிப்பார். அப்படி ஒரு நல்ல நடிகர். அடுத்த நடிகராக உலக நாயகன் கமலஹாசன். மிக சிறந்த ஒரு நடிகன். தன் கதாபாத்திரத்துக்கு ஏற்றாற்போல் தன்னை மாற்றிக்கொண்ட மிக அருமையான ஒரு நட்சத்திரங்களை கொண்ட மிக உலகநாயகன் என்று பெயர் பெற்ற ஆண்டவர் அவர். இவருக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா இருபது லட்சம் இருபத்தி ரெண்டு லட்சம். இவரை பொறுத்த வரைக்குமே கொடுக்குற சம்பளத்தை கரெக்டாக வாங்கிக்குவார். நல்ல ஒரு மனிதர். அப்போ இருக்க காலகட்டத்தில் சிறப்பான பல திரைப்படங்களை வெற்றி படங்களை கொடுத்திருந்தாலும் இவர் வாங்கிய சம்பளம் இருபது லட்சம் தான். முதலிடத்துல இருக்க போகிற யாருன்னு உங்களுக்கு தெரியும். டாக்டர் நமது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். இவர் வாங்கிய சம்பளம் அறுபது லட்சங்க. சினிமா மார்க்கெட்டிலே அறுபது லட்சம், எண்பது தொண்ணூறில் கோடி கோடியா கோடி கோடியா வாங்கின தலைவர்களே நமது தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். தமிழகத்திலே பார்த்தீங்கன்னா அதிக சம்பளம் என்று முதல் முதல் வாங்கியவர் இவரை தான் நம்ம குறிப்பிடத்தக்கது இப்போதைக்கு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய வாங்கியிருக்கிறாங்க. இன்றும் சினிமா மார்க்கெட்டிலே மிகப்பெரிய ஒரு வரலாறு பேசப்படும் அளவுக்கு எண்பது தொண்ணூறு காலகட்டத்தில் நடித்த நடிகரோட சம்பள பட்டியலை தான் நம்ம வரிசையாக இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். குறிப்பாக உங்களுக்கு பிடிச்ச நடிகர்கள் எந்தெந்த நடிகர்கள் விடுபட்டிருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எண்பது தொண்ணூறு காலகட்டத்தில் சினிமாவில் அதிக சம்பளம் வாங்கிய நடிகர்களிலே சூப்பர் ஸ்டார் rajinikanth, vijayakanth, Sathyaraj, Kamal Haasan இவங்க தான். இவங்க மூணு நாலு பேர் தான் வாங்கியிருக்கிறாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஓரளவு பத்து லட்சம் அந்த மாதிரி வாங்கியிருக்கிறாங்க. டாப்பில் இருக்கிறது முதல் இடத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், இரண்டாவது விஜயகாந்த், கமலஹாசன் இவங்க தான் குறிப்பாக இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்.